பல நாள் திருடன் ஒரு நாள் பிடிபடுவான் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, நம்மெல்லாம் சேர்ந்து நொந்து போய் இந்த சீரியலை பார்க்குறதுக்கு முக்கியமான காரணமே, எப்படி மாற்றுறதுக்கு வழி கொடுத்தாலும் ரோகிணியை திரும்பி தப்பிக்கிறதுக்கு பிளானை பண்ணிட்டு தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். நம்ம கதை எப்போவுமே வந்துக்கிட்டு வீடு கட்டும்போதே வந்துட்டு வீட்டிலேருந்து தப்பிச்சு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு பேக் ரோடு வைக்க மாதிரி இவங்க எல்லாமே ரோகிணிக்கு எப்பவுமே பேக் டோரை ஏற்பாடு பண்ணிட்டு தான் பிரச்சனையை கொண்டு வருவாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி தான் அந்த முருகன் கதையும். முருகன் கொண்டாந்து காரை கொடுக்குறான். காரை கொடுத்து சொல்கிறான், காருக்கு ஏற்பாடு பண்ணுறான். பண்ணிவிட்டு முத்துர சொன்னான், அண்ணே வந்திருக்காங்க சொந்தக்காரங்க, நீங்கள் தான் கூப்பிட்டு போகணும், நான் இல்லைனே, அதனால் நீ கூப்பிட்டு போனேன் அப்படின்னு சொன்ன கொடுப்பாரு. முத்து என்ன பண்ணுறாரு, கடைசியில் அவங்க அப்பாவுக்கு ஏற்பாடு பண்ணிடுறாரு. அவங்க அப்பா வந்துட்டு தனியாக இருக்கிற மாதிரி ரோகிணி ஏற்பாடு பண்ணிவிட்டு அங்கே கிளினிக் போயிட, இது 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 ரிசார்ட்டுக்கு போயிட, இவர் வந்து வேறு வழியே இல்லாமல் ரோகிணி எதிர்பார்க்குற மாதிரியே அவர் வீட்டிலே இருக்கிறாரு அப்படிங்கிறதான் கொடுமையான சமாச்சாரம். இந்த ரோகிணி இப்போ வீட்டிலே இருந்தாச்சு, இதனால் பொழப்புக்கு போகலை அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த பக்கம் மீனா தன்னுடைய பொழப்பை விட்டுட்டு அங்கே ஊரில் சுற்றுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ எப்படியோ நாம் கூட நினச்சோம், ரெண்டாவது நாளுக்கு வந்துட்டு கார் போய் இப்போ முதல் நாள் தானே போயிடுச்சு, ரெண்டாவது நாள் வந்துட்டு காரை போய் எடுத்துருவார். எடுத்து அவங்கள கொஞ்சம் லோக்கலில் சுற்றி காமிப்பார். அதில் எங்கேயாவது சிக்கிப்பாங்க அப்படின்னு பார்த்தா அதையும் சிக்க போகிறதில்ல. அப்போ கடைசியில் கேட்டாக்கு வந்துட்டு நானே பார்த்துக்கிறேன் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வமே வந்துட்டு அவரே பார்த்துக்கிறார். செல்வமே காரில் கூப்பிட்டு போயிடறாரு அப்படிங்கிற பார்க்குறோம். ரோகிணியோட அம்மாவை பார்க்குறாங்க, பிள்ளையை பார்க்குறாங்க. பிள்ளையை பார்த்துட்டு அவங்க வந்துட்டு கேட்குறாங்க, இப்படி ஏம்மா குழந்தை தான் இருக்கே, அவளும் பார்க்க கஷ்டப்படுறாளே, கல்யாணம் தான் இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு போல இருக்கு போலக்கே, நீங்கள் பேசாமல் இந்த குழந்தை என்கிட்ட கொடுத்துருங்களேன், எங்கள் வீட்டு வாரிசாக வளரட்டும் அப்படின்னா இந்த அம்மா வந்துட்டு என்ன கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு சண்டையை போட்டு அனுப்ப போகுது அப்படிங்கிறதான் விஷயம். ஆனால் ரோஹிணி இந்த விஷயத்தை சொல்லும்போது ரோஹிணியை யோசிக்கிறாங்க, ஆஹா பேசாமல் அவங்கள்ட்டே கொடுத்துடலாமோ, இந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். கிறிஷ் அவன் பாட்டில் இருப்பான், கிறிஷ் வந்துக்கிட்டு அவங்க பெரியப்பா பிள்ளை அப்படிங்கிற மாதிரி அவங்கள சொந்தக்காரங்கன்னு காமிச்சு அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம பிரச்சனை முடிஞ்சு போயிடும், இந்த கல்யாணங்கிற சமாச்சாரத்தை மாற்றிடலாமே அப்படின்னு வந்து ரோஹிணி யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு எல்லாம் தீபாவளி கிளம்புறாங்க. பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. பாட்டி வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு என்னங்கடா ஒருத்தவங்க வந்து விசேஷம் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னாக்கா, நான் தான் முன்னாடி நீ தான் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தால் நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் நைட் கொண்டாடிட்டோம், நாங்களுக்கு தான் அடுத்த குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு மனோஜ் வந்துட்டு அம்மா அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்கன்னா உங்கள் அம்மா என்னடா ஏற்றுக்கிறது, ஏன்டா உன் பொண்டாட்டி வச்சு நீ பாருனாக்கா உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து இருக்கிறது கூட உங்கள் அம்மா பெர்மிஷன் கேட்பியா, என்னடா விளங்காத பயலாக இருக்கிற நீ அப்படின்னு சொல்ல முத்து உடனே வந்துட்டு அம்மா இவன் அப்படித்தாம்மா அப்படியே அவங்க அம்மா முந்தனையை பிடிச்சிட்டே தெரியுறான், அவன் ஒரு கல்யாணம் முடித்தவனா இல்லை, அம்மா பேசுனா பேசுவான், பேசாதானா பேசாமல் விட்டுருவான் அப்படின்னு சண்டையை போடுறாங்க. போட்டுட்டு இருக்கும்போதே வந்துக்கிட்டு இந்த ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரு கிளையண்ட்டு, அந்த கிளையண்ட் வந்து பக்கத்து ஊருக்கு வந்திருக்காங்களாம், அவங்க அவசரமாக வந்துட்டு நம்ம என்னை வந்து கூப்பிட்றாங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு தீபாவளி மேக்கப் இருக்கான், அந்த மேக்கப் முடிச்சுட்டு வந்துட்டு எனக்கு என்ன தீபாவளிக்கு வந்துட்டு என்னத்துக்கு மேக்கப் போகிறேன், எனக்கு இல்லை இல்லை அவங்கெல்லாம் வந்து ரெகுலர் கஸ்டமரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரி தான், மீனா மாதிரியும் முத்து மாதிரியும் ரெகுலர் கஸ்டமர்லாம் விட்டுட்டு பொழப்ப விட்டுட்டு போய் பார்க்குறதுக்கு அப்படின்னு அந்த பொண்ணு கிளம்பிடுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த பொண்ணு கிளம்பி போகிறோம். மீனா வந்துட்டு சொல்கிறாங்க. மீனா வந்துட்டு அவங்க பாட்டிகிட்ட சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க, அந்த பக்கத்து ஊரில் ஒரு கோயில் இருக்குமா, அந்த கோயிலில் போய் நீ போய்ட்டு ஒரு நீயே வந்துட்டு தண்ணியை வந்து குளத்துலேருந்து எடுத்துக்கொண்டு போய் சாமியை கும்பிட்டு சாமிக்கு வந்துட்டு அது பண்ணி நீ பூஜை வச்சுட்டு வந்தீங்கன்னா உனக்கு நல்லது, உனக்கு நல்லது நடக்கும், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுக்காக நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வரீங்களான்னு நான் வரலைன்னா சரி நானே போயிட்டு வரேன் அப்படின்னு அவங்க போகிறாங்க. போய் அந்த கோயில் கண்டுபிடிக்கிறாங்க. ஊரில் போய் பார்க்குறாங்க. ஊரில் அந்த கோயில் அங்கே தான் இருக்குது அந்த பக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா இது வந்துட்டு நம்ம ரோகிணி வந்துக்கிட்டு அவங்க அம்மாவோட சேர்ந்து அவங்க கிருஷ்ணன் வந்திருக்கான், அவங்க சொந்தக்காரங்களோட சேர்ந்துட்டு அந்த கோயிலில் தான் போய் அங்கே திதி கொடுக்கணும் அப்படின்ட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போய் திதி கொடுக்க போகிறாங்க. போய் அங்கே போய் எல்லாம் உட்காந்து இருக்கும்போது சாமி கும்பிட்டு எல்லாத்தையும் முடித்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த பக்கமாக மீனா வந்துடுறாங்க. மீனா வந்துக்கிட்டு இந்த கோயிலுக்கு வரணும் வந்துட்டுனாலும் வந்து வந்து பார்க்கும்போது எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தாக்கா அங்கே வந்துட்டு இவங்க எல்லாம் பண்ணிருக்காங்க. அப்போ அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க, இப்போ நம்ம கல்யாணியோட அம்மா, இதுதான் என் பொண்ணு, எனக்கு ஒரே பொண்ணு தான், அது பேர் கல்யாணி, இந்த பக்கத்தில் இருக்கிறது கிறிஷ் என் பேரன் தான், ஒரே பையன் தான் அவளுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ஷாக் ஆகி அந்த சாமிக்கு கொண்டு போகிறதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக கொண்டு போன குடத்தை படார்னு கீழே போட்டுடுறாங்க அப்படிங்கிறது தான். கீழே போட்ட உடனே இங்கே ஷாக் ஆகிடுறாங்க எல்லோரும். ஷாக் ஆகி பார்க்குறாங்க, யார்றான்னு பார்த்தாங்க மீனா நிற்கிறா. உடனே வந்துக்கிட்டு பூஜையை கூட விட்டுப்புட்டு இங்கேருந்து ஒடியாருது நம்ம இது. அந்த மீனா வந்து பார்த்துட்டு கோவமாக திரும்புறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணாக்க இந்த பிள்ளை ஒடியாருது. யார்? ரோஹிணி. ரோஹிணி வந்து மீனா நின்னுங்க மீனா, நின்னுங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மீனா நீ நினைக்கிற மாதிரி இல்லை, தெரியுது எனக்கு தான் அப்படின்னா. இல்லை மீனா அதெல்லாம் இல்லை, வந்திருந்தேன் கோயிலுக்கு, அவங்க வந்துட்டு பூஜை வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, என் மக மாதிரி இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. அப்படிங்கிறதுனால எனக்கு வீட்டுக்கு வந்து பார்த்துருக்கேன் இல்லையா, அதனால வந்துக்கிட்டு நானும் சரி அவங்களுக்காக சேர்ந்து உக்காந்தேன், என்னாலும் ஒன்றும் கிடையாது, எனக்கு அவங்களுக்கு தெரியாது, உங்களை வச்சு தான் அவங்களே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாக்கான். இந்த பொண்ணு பொலீர்னு கன்னத்தில் போட்டுருது. அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏண்டி இவ்வளோ தான் பொய் சொல்லுவியா, இதுக்கு மேலே உண்டையா, நீ வந்து அதை சொல்ல வேண்டாமா, நீ என்ன இவ்வளோ தூரம் மாட்டிக்கிட்டே மீனாட்ட சொல்ல, மீனா தான் நல்லது பண்ணுவான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துக்கிட்டு இந்த மீனா ஒரு அறையை போட அந்த பிள்ளை வந்துட்டு, மீனா தயவு செஞ்சு என் வாழ்க்கையை விட்டு கெடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, எத்தனை நாளைக்கு எங்கள் மாமாவை அத்தையும் ஏமாற்றுவீங்க நீங்கள், எவ்வளவு பொய் சொல்வீங்க நீங்கள், இவ்வளவு பொய் சொன்னாக்க இந்த என்ன ஆகிறது குடும்பத்துக்கு, சொல்லிட்டு போக வேண்டியதானே, உங்களை தான் மனோஜ் ரொம்ப லவ் பண்ணுறாருல, நீங்கள் சொல்ல வேண்டியதானே, இப்படி நடந்துச்சுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னாக்கா, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, நான் போய் சொல்லிடுவேன், எங்கள் வீட்டில் சொல்லிடுவேன், நீங்கள் வந்து சமாளிச்சுக்கோங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு கிளம்பலான்னு கிளம்புனாக்கா அந்த அம்மா வந்துடுறாங்க. அந்த அம்மா வந்து மீனா கையை பிடிச்சி, மீனா உன் கையை காலான்னு நினச்சி பேசுகிறேம்மா, நீ தாம்மா இருக்கணும், என் பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்கிறாதம்மா, இதுதாம்மா கதை அப்படின்னு தொடக்கத்துலேருந்தே கல்யாணம் முடிச்சு கொடுத்துறதுன்னு சொல்கிறாங்க நீங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் ஆக்சுவலாக வந்து கதையில் தொடக்கத்தில் என்னமோ கல்யாணம் ஒரு வயசானவர் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்க, அவர் உடனே செத்து போயிட்டாருங்கிற மாதிரி தான் கதையை தொடங்கின மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தாக்கா அவர் மாப்பிள்ளையோட ரோகிணியோட அண்ணனோட புருஷனோட அண்ணனை பார்த்தாவே அவரே இன்னும் குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்த்தாக்கா, அப்போ அவ்வளோ வயசு இல்லையோ, அப்போ நோயாளின்னு சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. கதையை திடீர்னு ஒரு மாற்றி போட்டாங்களோ அப்படின்னு தோணுது நமக்கு.
எனிவே இவங்க வந்துட்டு இப்போ உட்காந்துன்னா மீனா வந்துட்டு சரி நான் சொல்லலை, ஆனால் உனக்கு ஒரு மாதம் டைம் தரேன், இந்த ஒரு மாதம் டைமுக்குள்ளே நீங்கள் எப்படியாவது வீட்டில் சொல்லிடுங்க, நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே சொல்லலை அப்படின்னாக்கா நான் சொல்லிடுவேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ உடனே இந்த ரோகிணி வழக்கம் போல் அவங்க அப்பா அம்மா அம்மா பக்கம் திரும்பி சொன்ன கேட்டியா, நீ சொன்ன கேட்டியா, இங்கே நான் வந்து வச்சுக்கிட்டு இப்படி வந்து என்னை வம்புல மாட்டுன்னு சொல்லியிருக்கிறேன், நீ தான் மீனாவை சொல்லி வர செய்யா நீ இந்த விஷயத்துக்கு அப்படின்னு மீனா வழக்கம் போல் ரோகிணி சண்டை போட, என்னடி சொல்கிற கல்யாணி, நான் அதெல்லாம் பண்ணலடி அப்படிங்கிறாங்க. திரும்பியெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மீனா வந்து இருக்காங்க. மீனா வந்து வந்தோடனே ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்து திருட்டுத்தனமாக முழிக்கிறாங்க. மீனா பார்த்து திரும்புகிறாங்க. உடனே முத்து கேட்குறான், என்ன மீனா என்ன ஒரு மாதிரி பவுடர் வந்துட்டு ஒரு மாதிரி சைஸாக தெரியுது, மேக்கப்பு ஒரு சைஸாக வந்துட்டு முறைச்சி முறைச்சி பார்க்குது, என்ன சமாச்சாரம், உங்களுக்குள்ள வழியில் எங்கேயாவது மீட் பண்ணீங்களா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஒரு மாதிரி முழுகி முழுகி, நான் எங்கே முழுகி முழுகி பேசுகிறேன், நானா தப்பாக பண்ணேன், தப்பு பண்ணவங்க தான் முழுகி முழுகி பேசணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சொன்னோடனே முத்து வந்துட்டு, என்ன பவுடரம்மா என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் மீனாவை முறைச்சி முறைச்சி பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டால், நான் ஒன்றும் மறைக்கல முத்து, நீங்கள் ஏன் புதுசாக முத்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ நைட்டு வந்து திரும்ப வந்து படுக்க வராங்க. படுக்க வந்தாக்க மீனா வந்துட்டு மெதுவாக மீனாவை வந்துட்டு ரோஹிணி கூட்டி போய் ரோஹிணி சொல்கிறாங்க, தயவு செஞ்சு மீனா தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, நான் எப்படியாவது நான் வந்துட்டு சொல்லிடுறேன் நான் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இது ரொம்ப பெரிய துரோகங்க, நீங்கள் பண்ணி வச்சுருக்கிறது எவ்வளோ பெரிய துரோகம்னு உங்களுக்கு தெரியுமாங்க அப்படிங்கிறாங்க இவங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை துரோகமெல்லாம் இல்லைங்க, என் வாழ்க்கையில் விதி விளையாடிடுச்சுங்க, அதனால தானங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இவ்வளவும் பண்ணி மீனா சொல்லிக் கொடுக்காம இருந்தாங்கன்னா ரோஹிணி வந்துக்கிட்டு ரொம்ப நல்லவங்களாக இருக்காங்களா, நாளைக்கே இப்போ மீனா மேலே பழிய போட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அப்படியே தீபாவளி கொண்டாடுறாங்க. கொண்டாடிட்டு இருக்கும்போது இவன் கார் எடுத்துகிட்டு எங்கேயோ போகிறான். போய் பார்க்கும்போது வழியில் வந்துட்டு கிறிஷையும் அவங்க அம்மாவையும் பார்த்து அவங்கள தூக்கி காரில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்து இந்த கிறிஷ் வந்திருக்கான் அப்படின்னு கொண்டாந்து வீட்டில் கொண்டாந்து விட்டாக்கான். அந்த அம்மா முடியாது முடியாதுங்க கூட்டு வந்துட்டான், கூட்டு வந்து இங்கே வீட்டில் விட்டாக்கான். ரோகிணி ஷாக் ஆகுறாங்க. அந்த பையன் வந்துக்கிட்டு அப்படியே பக்கத்தில் ரோஹிணியை திரு திருன்னு முழிச்சு பார்க்குறான். ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே வம்பள மாட்டினான்னு தெரியும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த இடத்துலலாம் நமக்கு பெரிய ஆச்சரியமான சமாச்சாரம் என்னவாக இருக்கும் அப்படின்னாக்கா, அப்பா சாமிகளா, இந்த ரோஹிணியை திருட்டுத்தனமாக பண்ணிவிட்டு அதை வந்துட்டு குற்ற உணர்வோடு நம்மளை பார்க்குறத நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். இதுதான் நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா மீனா நிச்சயமாக வந்துட்டு வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. ரோஹிணி தப்பிக்கிறதுக்கு நான் காரணம்லாம் என்னன்னு கேட்டாங்க, இந்த மாதிரி மீனாவெல்லாம் நல்லவங்களாக இருக்கிறதா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.